இன்றைக்கி வந்து ராமநவமி ஸ்பெஷல் தாங்க. ரெண்டு விதமான குளிர்பானம் தாங்க செஞ்சுருக்கிறேன். இதை வந்து எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு விதமான குளிர்பானம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மெலனை வந்து நல்லா தோல் எல்லாம் சீவிட்டு இப்போ பொடிசாக கட் பண்ணிக்கலாம். மெலன் பாருங்கள், நல்லா அந்த தோல் எல்லாம் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி சாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், மிக்சி சாரில் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஹாஃப் லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒயிட் சுகரோடு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இனிப்பாக புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெலன் வந்து குளிர்பானம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு பானம் ரெடி பண்ணிக்கலாம். 1/4 லிட்டர் தயிர் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். மீடியமான புளிப்பாக இருந்தாலே போதும். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு மாங்காய். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். மோர் பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம்.
ரெண்டு விதமான குளிர்பானம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பானமுமே கிளாஸில் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ மோரில் வந்து கொஞ்சமாக பொடிசாக அந்த வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே மாங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மெலனும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ரெண்டு விதமான குளிர்பானம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நாளைக்கு வந்து ராமநவமிங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலில் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.